பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிடர் வெற்றி பாலன். இன்றைய தலைப்பாக ஜாதகம் புரிதல் வகுப்பு, ஜாதகம் கற்றல் வகுப்பல்ல, இது வந்து ஜாதகம் புரிதல் வகுப்புல ஏற்கனவே நம்ம வந்து சந்திரனை பத்தி பார்த்தோம், சூரியனை பத்தி பார்த்தோம். சந்திரன்னா எந்தெந்த ராசி கட்டத்துக்குள்ள சந்திரன் நுழைந்தால் உங்களுடைய ராசி என்பதை பார்த்தோம். அப்புறம் சூரியன் எந்த மாதங்களில் இருந்தால், எந்த கட்டத்தில் இருந்தால் எந்த மாதம் என்று நீங்க பிறந்த மாதம் அதுவாக தான் இருக்குன்னு பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு இந்த பன்னெண்டு ராசி கட்டம் இருக்கு இல்லையா, இந்த பன்னெண்டு ராசி கட்டங்களிலும் ஒரு ஒரு ராசி கட்டமும் ஒரு ஒரு கிரகத்துக்கு சொந்தமானது. அது எந்தெந்த கிரகத்துக்கு சொந்தமானது பார்க்க போறோம். ஏன்னா உங்களுடைய ராசி வந்து ஒரு மேஷத்துல நிக்குதுன்னா இந்த மேஷ ராசி வந்து எந்த கிரகத்தினுடைய கட்டம், இந்த ராசி மண்டலம் எந்த கிரகத்தினுடையது நீங்க தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி பன்னெண்டு ராசி மண்டலமும் ஒரு ஒரு கிரகத்தினுடைய கட்டமாக இருக்குது. இப்ப என்ன சொல்றோம், மேஷ ராசி இது மேஷம். இந்த மேஷத்துக்கு வந்து இது வந்து செவ்வாயுடைய வீடு, செவ்வாயினுடைய சொந்த வீடு இது. சரி, அடுத்து ரிஷபம். ரிஷபத்துக்கு இந்த வீடு எதுனா சுக்கிரனுடைய சொந்த வீடு, சுக்கிரன். அடுத்து மிதுனம். இது யாருக்கு சொந்த வீடு? புதனுக்கு, புதன் பகவானுடைய சொந்த வீடு. இப்போ இது வந்து கடகம். இது யாருடைய சொந்த வீடு? சந்திரனுடைய சொந்த வீடு. இப்போ இது வந்து சிம்ம ராசி மண்டலம். இந்த சிம்மம் ராசி மண்டலம் யாருடைய சொந்த வீடுன்னா சூரியனுடையது. இது வரைக்கும் ஒவ்வொருத்தருடைய வீடியோ பார்த்துட்டு வந்தோம். இப்போ இதே வந்து ஆதிபத்தியம்னு சொல்லுவாங்க. ஆதிபத்தியம்னா ஒரே கிரகத்துக்கு ரெண்டு வீடுலாம் வரும். இப்போ ஒரு கிரகத்துக்கு ரெண்டு வீடு வரப்போகுது வரும் ஒவ்வொரு கிரகத்துக்கும். இது வந்து கன்னி ராசி. இந்த கன்னி ராசி மண்டலத்துக்கு புதன். அப்போ புதனுக்கு ரெண்டு வீடு. எந்தெந்த வீடு? இந்த மிதுன ராசியும் இந்த கன்னி ராசி மண்டலம் புதனுடைய சொந்த வீடு. இப்போ துலாம், இது சுக்கிரனுடைய சொந்த வீடு. பாருங்க, ரிஷபமும் துலாமும் சுக்கிரனுடைய சொந்த வீடு. இப்ப மேஷம் இருக்கு இல்லையா, செவ்வாய். இப்ப இந்த விருச்சிகம், விருச்சிகத்துக்கும் செவ்வாய் தான் சொந்த வீடு.
செவ்வாய். செவ்வாய் பகவானுடைய ரெண்டு வீடுகள் எதுன்னு கேட்டா ஒன்று மேஷம், இன்னொன்று செவ்வாய். அடுத்து தனுசு. தனுசு வந்து குருவினுடைய சொந்த வீடு. அடுத்து மகரம், இது சனீஸ்வர பகவானுடைய சொந்த வீடு. அடுத்து கும்பம், இதுவும் சனீஸ்வர பகவானுடைய சொந்த வீடு. அடுத்து மீனம், இது குருவினுடைய சொந்த வீடு. மொத்தம் நவக்கோள்கள். இந்த நவக்கோள்கள்ல ராகு கேது தவிர்த்து மிச்சம் ஏழு கிரகங்களுக்கும் வீடு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த ஏழு கிரகங்களுக்கு ரெண்டு வீடுக்கு ரெண்டு கிரகங்களுக்கு மட்டும் சூரியன் சந்திரனுக்கு மட்டும் ஒரே ஒரு வீடு தான். சிம்ம வீடும் சந்திரனோடும் சூரியனுடைய வீடு, சந்திரனுடைய வீடு கடகம் சிம்மம். இது ரெண்டு பேருக்கும் ஒவ்வொரு வீடு தான். மற்ற ஐந்து கிரகங்களுக்கும் ரெண்டு ரெண்டு வீடு இருக்கு. இது பாருங்க, செவ்வாய் முதல்ல எடுத்துப்போம். செவ்வாய்க்கு மேஷ வீடும் விருச்சிக வீடும், சுக்கிரனுக்கு ரிஷபமும் துலாமும், மிதுனத்துக்கு புதனுக்கு மிதுனமும் கன்னியும், ரெண்டு வீடும் புதனுடைய வீடு. இப்ப குருவுடைய வீடு பாருங்க, மீனம் தனுசு. கும்பத்தினுடைய வீடு சனியினுடைய வீடு வந்து கும்பம் மகரம், இது ரெண்டுமே சனியோட வீடு. இது ரெண்டும் குருவோட வீடு, இது ரெண்டும் செவ்வாயோட வீடு, இது ரெண்டும் சுக்கிரனுடைய வீடு, இது ரெண்டும் புதனுடைய வீடு. இது மட்டும் சூரியனுக்கு, இது மட்டும் சந்திரனுக்கு. இவங்கெல்லாம் ராயல் பேரண்ட்னால இவங்களுக்கு ஒவ்வொரு வீடு தான் இருக்கு. இப்ப இந்த மாதிரி வீடு நினைச்சு இப்ப உங்களுடைய ராசி எங்க இருக்கோ, இப்ப இங்க ரிஷபத்துல இருக்க வச்சுங்களேன், உங்க ராசி ரிவர்ஸ் ரிஷபத்துல இருந்தால் அப்போ உங்களுடைய ராசி ஆதிபதி ராசி ஆதிபதி யாருன்னா சுக்கிரன் அப்படி சொல்லணும். இப்ப உங்களுடைய ராசி வந்து மிதுனத்துல இருக்கு வச்சுக்கோங்க, அப்போன்னா உங்க ராசி ஆதிபதி யாருன்னா புதன். அந்த மாதிரி இப்ப லக்னமே இங்க இருந்தா கூட உங்களுடைய லக்னாதிபதி புதன், லக்னாதிபதி சுக்கிரன். அந்த மாதிரி லக்னத்தை மெயினா பார்க்கணும், ராசியை ரெண்டாவது பார்க்கணும். முதல்ல லக்னம் தான் நீங்க, ராசின்றது உங்களுடைய மனோநிலை, உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு என்பதை உங்க ராசியை வச்சுதான் சொல்ல முடியும். ஆனா நீங்க எப்படின்றத உங்க லக்னத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனால உங்க லக்னத்தை உங்க ஜாதக கட்டத்துல லக்னம் எங்க போட்டிருக்கு பாருங்க. அந்த லக்னம் இந்த இடத்துல இருந்ததுன்னா, மீன ராசி மண்டலத்துல லக்னம் இருந்துச்சுன்னா இதுக்கு பேரு குருவனுடைய வீடு. அப்ப உங்களுடைய லக்னாதிபதி குரு பகவான் அப்படி இருக்கணும். அப்ப உங்க லக்னாதிபதி குரு பகவான் நீங்க பிறக்கும் பொழுது எந்த இடத்துல இருக்காரு, அந்த இடத்துக்கு உண்டான ஒரு பலம் உங்களுக்கு இருக்கும். அந்த லக்னம் வந்து உங்க நீங்க வந்து அதை சார்ந்து பயணிப்பீங்க. இப்போ ஒரு அஞ்சுல இருந்தாருன்னா உங்க பூர்வீக சார்ந்து அந்த மாதிரி விஷயங்களை பயணிப்பீங்க. ஒரு ஆறுல இருந்தாருன்னா உத்தியோகம், உத்தியோகத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அந்த மாதிரி ஏழுல இருந்தாருன்னா உங்களுடைய களத்திரக்காரகன் மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அந்த மாதிரி அந்த குரு பகவான் உங்கள் லக்னாதிபதி எந்த இடத்துல இருக்காரோ அதுக்கேற்ற ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பலன்கள்லாம் பின்னாடி சொல்லித்தரேன், அதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிங்க. இது வந்து புரிதல் வகுப்பு தான். அதனால இதை வந்து இன்றைய சார்ட்டா நீங்க பயன்படுத்தி இந்தந்த வீடு இந்தந்த கிரகங்களுக்கு சொந்தமான வீடுன்ட்டு நீங்க புரிஞ்சுக்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் பிடிச்சிருக்கு சொல்லுங்கள். இல்லை வேறு எதனா சந்தேகம் இருந்தாலும் அதிலே கேளுங்க. என்னுடைய வீடியோவை வந்து தொடர்ந்து பார்க்கறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. நன்றி. வாழ்க வளமுடன்.